வடக்கு கிழக்கில் இராணுவம் குவிப்பு, கஜேந்திரகுமார் எம்பி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தை குவித்து வைத்திய வைத்திருக்க வேண்டும் என்ற முன்னைய அரசாங்கத்தின் கொள்கையை இந்த அரசாங்கமும் பின்பற்றுகிறது. இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்ப்பதற்கு பாதுகாப்பு அமைச்சுக்கான ஒதுக்கீடு மட்டும் போதும். எனவே வடகிழக்கில் உள்ள அடிப்படையான இந்த விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதாக அவர் பல விடயங்களை சுட்டிக்காட்டிய பிரச்சனைகளை நாங்கள் ஆலோசனை குழு மற்றும் பார்லிமன்றத்தில் பேசினாலும் எவ்வித மாற்றம் ஏற்படவில்லை. மாற்றங்கள் செய்யாது இனவாதம் அளிக்கப்படும் என கூற முடியாது என்று tamil தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியிருக்கிறார். பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலும் வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சுக்காக நானூற்று முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது கடந்த கால வரவு செலவு திட்டங்களை விடவும் மூன்று மடங்கு அதிகரிப்பாகும். பாதுகாப்புக்கு வழங்கியுள்ள முன்னுரிமையை பார்க்கும்போது பாதுகாப்பு படையினரை பலப்படுத்துவது போன்றே உள்ளது. நாட்டில் பதினாறு வருடங்களுக்கு பின்னர் யுத்தம் முடிவுக்கு முன்னர் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வந்த நிலையில் பாதுகாப்பு தரப்பை பலப்படுத்துவதாக இருந்த அரசாங்கத்தின் நோக்கம் உள்ளது என்பது வெளிப்படுகிறது. சமூக நலன்புரிகளை விடவும் அதிக அளவில் பாதுகாப்புக்கு ஒதுக்கப்படுகிறது. சமூக நலன்புரி வீழ்ச்சியடைந்த நிலையிலேயே இருக்கிறது. இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாவிலிருந்து முப்பத்தைந்து பில்லியன் ரூபாய் வரை குறைக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார வீழ்ச்சி மற்றும் பொருளாதார விலையேற்றத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் உதவி தேவைப்படும் குறைகளை விட்டுவிட்டு வேறு விடயங்களுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கப்பட்டமை அவதானிக்க முடிகிறது என்பதாகவும் அவர் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சிலர் இங்கே உரையாற்றும் போது பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய நோக்கத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். பொதுவாக ஒவ்வொரு நூறு குடிமகனும் ஒன்று தசம் ஐந்து வீத பாதுகாப்பு படை வீரர் இருக்க வேண்டும் என்ற புள்ளி விவரம் ஒன்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் உதாரணத்துக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இரண்டு குடிமகனுக்கு ஒரு படை உத்தியோகத்தர் என்ற ரீதியில் படையினர் இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு பிரிவுகள் பாதுகாப்பு பிரிவுகள் இருக்கிற நிலையில் அவற்றில் பதினாறு பிரிவுகள் வடகிழக்கிலேயே அமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சகல பாதுகாப்பு பிரிவுகளையும் அங்கேயே குவித்து குவித்திருக்கிறீர்கள். இது தொடர்பில் அரசாங்கத்தின் பதில் என்ன என்று கேட்கிறேன். இதன் மூலம் நீங்கள் வழங்கும் செய்தி என்ன? இது மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் செயற்பாடு அல்லவா? நாங்கள் தான் உங்களுக்கு எது எதிரி என்ற செய்தியா கூற வருகிறீர்கள் என்பதாகவும் முன்னே அரசாங்கத்தை போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டாம். எனவே அந்த விடயத்தில் கவனம் செலுத்துமாறும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார்.